பரிசினை நிறுத்துவர் Satheeshkumar Sugupriya. Stone change Murugan. Priya Periyasamy. Lakshmiya Rajkumar. Yazhini Manoharan. ஆண்கள் இப்பரிசினை வழங்குவர் மனோகரன் அவர்கள். முதல் பரிசு லட்சன் அன்பழகன். இரண்டாம் பரிசு பாலகரிசு செல்வம். மூன்றாம் பரிசு தர்மன் முத்தழகு. ரிங் சேஞ்ச் முதல் பரிசு இப்பரிசினை வழங்குவோர் மயில் வாகனன் ஆதவன் விஜயகுமார். சண்முகா ஐயா, சண்முகா மேல விழா மேடைக்கு வாங்க. ஐயா சண்முகா விழா மேடைக்கு வாங்க. செல்லத்துரை கிருஷ்ணா அம்மாசி ஆதவன் விஜயகுமார் வாங்கிட்டாப்லையா? கிருஷ்ணா அம்மாசி. பிரசாந்த் முனிசாமி. Ring change இப்போட்டியின் பரிசு வழங்குவோர் சண்முகா அவர்கள். பாலகரிஸ் இரண்டாம் பரிசு திருமுருகன். மூன்றாம் பரிசு லட்சன். நொண்டி போட்டி பெண்கள்.
முதல் பரிசு ரித்திகா சாலமன் வாங்க. லட்சணியா, யாழினி மனோகரன், சந்திரவானவரன் சார்பாக பாலமுருகன் அவர்கள் அதன் அடுத்த பரிசு வழங்குவார். அண்ணன் ஸ்டாப் முதல் பரிசு லாலன்சியா பாலமுருகன், சந்திரன் வானவரன் சார்பாக பாலமுருகன் அவர்கள். தம்பி சுந்தரலிங்க இளைஞர் மன்ற தலைவர் வாங்க. மாவீரன் சுந்தரலிங்க இளைஞர் மன்ற தலைவர் விழாமடைக்கு வாங்க. அடுத்த பரிசுக்கான போட்டியை வழங்குவர் எங்களின் இதய துடிப்பு மாவீரன் சுந்தரலிங்க இளைஞர் நலமன்ற தலைவர். இப்போட்டிக்கான பரிசு வழங்குவோர் எங்களது கிளைக்கழக செயலர் கனிமுருகன், தமிழக மக்கள் முன்னேற்ற கழக பெரிய கிளைக்கழக செயலாளர் கனிமுருகன். லாரன்சியா முதல் பரிசு. ரித்திகா சாலமோன். மூன்றாம் பரிசு மகிழினி மனோகரன். சிறுவர்களுக்கான ஓட்டப் போட்டி ஆண்கள் முதல் பரிசு சேஜீலன் சேகர் சாரதா. இப்போட்டிக்கான பரிசினை வழங்குவோர் எங்கள் எழுச்சி நாயகன் தமிழ்ச்செல்வன் அவர்கள். தமிழ்ச்செல்வன் அவர்கள் போட்டிக்கான பரிசினை வழங்குவார்.
சேசிலன் சேகர், சசிதரன் இரண்டாம் பரிசு விஸ்வநாதன், மூன்றாம் பரிசு சுகன்குமார் சத்தியமூர்த்தி. சிறுவர்களுக்கான ஓட்டப்போட்டி 6 to 8. முதல் பரிசு இப்போட்டியினை வழங்குவர் தம்பி கொஞ்ச நேரம் உட்காருங்க. 6 to 8 முதல் பரிசு வழங்குவோர் எல்லை முருகன். மாவீரன் சுந்தர இளைஞர் மன்ற தலைவர் வாங்க. முதல் பரிசு சான்சன் பாக்கிசீலன், இரண்டாம் பரிசு பிரசாந்த் முனியசெல்வம் முனியசாமி, மூன்றாம் பரிசு Parivalavan Rajinikanth. Right and left ladies சிறுமிகளுக்கான போட்டி. மாமா சின்ன நபி அவர்கள் விழாமடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். மாவீரன் சுந்தர இளைஞர் மன்ற தலைவர் விழாமடைக்கு வாங்க. எங்களுக்கு ஆக்கம் ஊக்கமும் அளித்துக் கொண்டிருக்கும் மாவீரன் சுந்தரலிங்க இளைஞர் மன்ற தலைவர் அவர்களை எங்களது தமிழக மக்கள் முன்னேற்ற கழக சார்பாக வருக வருக வரவேற்கின்றோம். இப்போட்டிக்கான பரிசினை வழங்குவர் மாவீரன் சுந்தரலிங்க இளைஞர் நற்பணி மன்ற தலைவர் அவர்கள். முதல் பரிசு கௌசிகா டாக்டர் ஆப் சுந்தரம், இரண்டாம் பரிசு லட்சணியா ராஜ்குமார். கைதட்டுங்கப்பா. மூன்றாம் பரிசு ரித்திகா சாலமோன்.
திருமணமான பெண்களுக்கான இசை நாற்காலி போட்டியில் வெற்றி பெற்றவர்கள் முதல் பரிசினை வழங்குவர் உயர்திரு வழக்கறிஞர், மதுரை உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் பட்ராஜ் அவர்கள். முதல் பரிசு பானுமதி பொண்ணு. அருமை மாமா ஏடிஐ மின்சாரத்துறை அதிகாரி செல்வகுமார் என்ற ராதா அவர்கள் விழாமடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஏஇ விளாத்திகுளம் பணிபுரியும் எங்கள் இளைச்சினி நாயகன் செல்வகுமார் என்ற ராதா அவர்கள் விழாமடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். இசை நாற்காலி இரண்டாம் பரிசு பானு வந்திருக்காங்களா? அவங்க சார்பாக இரண்டாம் பரிசு கவிதா சுரேஷ்.
இப்போட்டிக்கான பரிசுகள் எங்களின் பெரியகளின் எழுச்சி நாயகன் வழக்கறிஞர் பட்ராஜா அவர்கள்.
அவர்கள் அவர்கள்
கவிதா சுரேஷ் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
மூன்றாம் பரிசு புனிதா குமரவேல்.
குமரவேல்.
இப்போட்டிக்கான பரிசு வழங்குவர் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் பெரியகளை மண்ணின் மைந்தர் வழக்கறிஞர் பட்ராஜா அவர்கள்.
அவர்கள்.
பாட்டில் நேர்புதல் திருமணமான பெண்கள். இப்போட்டிக்கான பரிசு வழங்குவர் ஏஇ மண்ணின் மைந்தர் செல்வகுமார் அவர்கள்.
குமார் அவர்கள்.
முதல் பரிசு
முதல் பரிசு
Radha Vadivel wife of Radha wife of Vadivel அவர்கள் சார்பாக குகன்ராஜ்.
குகன்ராஜ்.
குகன்.
குகன்.
இப்போட்டிக்கான பரிசு வழங்குவர்
வழங்குவர்
மாமா ஏஇ மண்ணின் மைந்தர் செல்வகுமார் என்ற ராதா.
மாமா ராதா.
இரண்டாம் பரிசு
இரண்டாம் பரிசு
முனீஸ்வரி ஒய்ஃப் ஆஃப் ராஜ்குமார்.
ராஜ்குமார்.
கைதட்டுங்க.
கைதட்டுங்க.
மூன்றாம் பரிசு
மூன்றாம் பரிசு
கலாதேவி ஒய்ஃப் ஆஃப் வீரசிங்கம்.
கலாதேவி வீரசிங்கம்.
கலாதேவி
கலாதேவி
வீரசிங்கம் சித்தப்பா வாங்க.
வாங்க.
லக்கி பரிசு.
லக்கி பரிசு.
இப்போட்டிக்கான பரிசு வழங்குவர்
வழங்குவர்
ஜேபி இளைஞர் மன்ற தலைவர்
தலைவர்
அருமை அண்ணன் விஜயராமன் அவர்கள் இப்போட்டிக்கான பரிசினை வழங்குவார்.
வழங்குவார்.
பகவதி சுந்தரம்.
சுந்தரம்.
பகவதி சுந்தரம் வாங்க வாங்க.
சுந்தரம். வாங்க வாங்க.
பகவதி நீங்களே வாங்க.
நீங்களே வாங்க.
இருக்கீங்களே.
இருக்கீங்களே.
இரண்டாம் பரிசு அமுதா விஸ்வநாதன்.
இரண்டாம் பரிசு விஸ்வநாதன்.
முதல் பரிசு
முதல் பரிசு
பகவதி ஒய்ஃப் ஆஃப் சுந்தரம்.
பகவதி சுந்தரம். சுந்தரம்.
இரண்டாம் பரிசு அமுதா விஸ்வநாதன்.
இரண்டாம் பரிசு விஸ்வநாதன்.
இரண்டாம் பரிசு அமுதா விஸ்வநாதன்.
இரண்டாம் பரிசு அமுதா விஸ்வநாதன்.
மூன்றாம் பரிசு செய்யா ஒய்ஃப் ஆஃப் அம்மாசி.
மூன்றாம் பரிசு செய்யா அம்மாசி.
லெமன் ஸ்பூன் திருமணமானவர்கள்
லெமன் ஸ்பூன் திருமணமானவர்கள்
முனீஸ்வரி ராஜ்குமார். இப்போட்டிக்கான பரிசு வழங்குவர் அருமையண்ணன் மனோகரன் அவர்கள்.
சொல்லுங்க மனோகரன் அவர்கள்.
முதல் பரிசு முனீஸ்வரி ராஜ்குமார்.
ராஜ்குமார்.
இரண்டாம் பரிசு அமுதா விஸ்வநாதன்.
இரண்டாம் பரிசு விஸ்வநாதன்.
ஜெயா அம்மாசி.
அம்மாசி.
ஓட்டப்போட்டி திருமணமானவர்கள் பெண்கள் முதல் பரிசு.
பெண்கள் முதல் பரிசு.
இப்போட்டிக்கான பரிசினை வழங்குவர்
வழங்குவர்
மூன்றாம் பரிசு ஜெயா அம்மாசி.
மூன்றாம் பரிசு ஜெயா அம்மாசி.
கைதட்டுங்க.
கைதட்டுங்க.
ஓட்டப்பட்டி திருமணமானவர்கள்
திருமணமானவர்கள்
இப்போட்டிக்கான பரிசினை வழங்குவர் இந்த தமிழக மக்கள் முன்னேற்ற கழக இளைஞர்களின்
போட்டிக்கான வழங்குவர் முன்னேற்ற கழக இளைஞர்களின்
எழுச்சி நாயகன் அண்ணன் விஜயராமன் அவர்கள்.
நாயகன் விஜயராமன் அவர்கள்.
விஜய் முனிய செல்வம்.
முனிய செல்வம்.
இந்த போட்டியின் சீரும் சிறப்பும் நடத்தி கொண்டிருக்கும்
கொண்டிருக்கும்
அருமையண்ணன் விஜயராம் அவர்களின் போட்டிக்கான பரிசு வழங்குகிறார்.
அருமையண்ணன் பரிசு வழங்குகிறார்.
முதல் பரிசு விஜய் முனிசெல்வம்.
முதல் பரிசு முனிய செல்வம்.
விஜய் முனிய செல்வம்.
முனிய செல்வம்.
இரண்டாம் பரிசு பஞ்சவர்ண தாமரை செல்வம்.
இரண்டாம் பரிசு தாமரை செல்வம்.
மூன்றாம் பரிசு பகவதி சுந்தரம்.
சுந்தரம்.
ஏய், ரெண்டு பேரும் போனா போதும், ஏன் எல்லாரும் போறீங்க? தம்பி
தம்பி
இங்க இருங்க, யாரும் போகாதீங்க, இங்க வாங்க.
வாங்க.
ஒண்ணும் இல்ல, நான் சொல்றல, வாங்க.
வாங்க.
ஒண்ணும் இல்ல, இங்க வாங்க.
இங்க வாங்க.
மா பெண்கள் நீங்க ஃபர்ஸ்ட் போகாதீங்க, இங்க வாங்க.
வாங்க.
பசங்க சொல்றது கொஞ்ச நேரம் நீங்களாச்சும் கேளுங்க, வாங்க.
வாங்க.
உரியடித்தல்
உரியடித்தல்
போட்டிக்கான பரிசு
பரிசு
பெண்கள் வீரமணி கலைச்செல்வி.
பெண்கள் வீரமணி கலைச்செல்வி.
கலைச்செல்வி அக்கா.
கலைச்செல்வி அக்கா.
இப்போட்டிக்கான பரிசு வழங்குவர் கிராம கமிட்டி தலைவர் ஜெயமுருகன்.
ஜெயமுருகன்.
நீங்க எல்லாரும் வாங்க.
வாங்க.
இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் உயர் திரு வழக்கறிஞர் பட்ராஜா அவர்களுக்கு
விழாவிற்கு சிறப்பு வந்திருக்கும் உயர் திரு அவர்களுக்கு
பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது.
கௌரவிக்கப்படுகிறது.
இப்பொன்னாடை கிராம கமிட்டி தலைவர் ஜெயமுருகன் அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவிப்பார்.
தலைவர் கௌரவிப்பார்.
சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும்
வந்திருக்கும்
அருமை அண்ணன்
அருமை அண்ணன்
மனோகரன் அவர்களுக்கு
அவர்களுக்கு
பாலமுருகன் அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவிப்பார்.
கௌரவிப்பார்.
கிராம செயலாளர்
செயலாளர்
முகேஷ், கிராம செயலாளர் முருகி அவர்களுக்கு முகேஷ் அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவிப்பார்.
கௌரவிப்பார்.
கிராம துணைத் தலைவர் உலகன் அவர்களுக்கு முருகானந்த் அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவிப்பார்.
கிராம துணைத் தலைவர் அவர்களுக்கு கௌரவிப்பார்.
கைதட்டுங்க.
கைதட்டுங்க.
கிராம கமிட்டி தலைவர்கள் அவர்களுக்கு விஜயராமன் அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவிப்பார்.
தலைவர் அவர்கள் கௌரவிப்பார்.
கிராம கமிட்டி தலைவர்.
கமிட்டி தலைவர்.
கிராம
கிராம
பொருளாளர்
பொருளாளர்
SP Balasubramaniam அவர்களுக்கு
அவர்களுக்கு
தனுஷ் பாண்டியன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள்.
சன்மியா அவர்களுக்கு
அவர்களுக்கு
பாலமுருகன் அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவிப்பார்.
கௌரவிப்பார்.
கிராம தண்டல் பெரியசாமி அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படும்.
கிராம அவர்களுக்கு கௌரவிக்கப்படும்.
அடுத்ததாக நம்மளுக்கு பொருள் உதவி பண்ணிய தங்கராஜ் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அடுத்த அண்ணன் செல்லத்துரை அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.